Hello guys, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் தமிழ்நாட்டின் கலையும் கட்டிடக்கலையும் அப்படின்ற ஒரு பாடத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 30 கொஸ்டின்ஸ் பார்க்க போறோம். ஸோ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இந்த ஆர்கிடெக்ட்ன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். யார் யார் எந்தெந்த காலத்தை கட்டினாங்கன்றத மொத்தமாக பார்த்தலாம், ஸ்பீடாக பார்க்கலாம். என்ன பண்றீங்கன்னா இன்டர்நெட் ஃபுல்லாக இருக்கிற இடத்துல உட்காந்துங்க. திருப்பி நான் சொல்றேன், ஏன்னா டைம் கொஞ்சம் டைம் தான் கொடுப்பேன், 10 செகண்ட்ஸ் தான் கொடுப்பேன் ஒரு கொஸ்டின்ஸ்க்கு. எவ்வளோ ஸ்பீடாக எவ்வளோ பேர் ஆன்சர் பண்றாங்கன்றத பார்த்துலாம். சேலஞ்ச் பண்ணலாமா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்துடலாம். மகாபலிபுரத்தில் உள்ள குடைவரை கோவில்கள் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவை? ஆப்ஷன் பி 7ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவை. செகண்ட் கொஸ்டின், 7ஆம் நூற்றாண்டுக்கு முந்தைய நினைவு சின்னங்கள் எதனால் செய்யப்பட்டவை? இந்த 7ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா சில நினைவு சின்னங்கள். ஆனால் 7ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு என்ன இருந்துச்சுன்னா நம்ம குடைவரை கோவில்கள் கட்ட ஆரம்பிச்சிருவோம். அதுதான் நம்ம கொஸ்டினா கேட்டிருக்கோம். அவ்வளவுதாங்க. Good good good. மரத்தால் செய்யப்பட்டவைன்னு சொல்றாங்க. அடுத்தது மூன்றாவது கேள்வி, தமிழ்நாட்டில் கோவில் கட்டிடக்கலையின் பரிணாம வளர்ச்சி எத்தனை கட்டங்களாக நடந்துள்ளது? ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்ம சொல்லியிருப்போம், விஜயநகர பாவனி, மகேந்திரவர்மன் பாணின்னு சொன்னதுல அந்த மாதிரி எத்தனை காலகட்டங்களா பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்க. அவ்வளவுதாங்க, சூப்பர். ஆப்ஷன் ஏ 5 காலகட்டங்களா நடந்திருக்குன்னு சொல்றாங்க. அடுத்தது நான்காவது கேள்வி, யாருடைய காலத்தில் கோவில் கட்டிடக்கலை குடைவரை கோவில்கள் எனும் நிலையிலிருந்து கட்டுமான கோவில் எனும் மாற்றத்திற்கு ஏற்பட்டது? இங்க பாருங்க, குடைவரை கோயிலிருந்து என்ன பண்றாங்க, கட்டுமானத்துக்கு போயிட்டாங்க. யாருடைய காலம்? Good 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 good. இங்க என்னன்னா பல்லவர் காலத்திலே போயிடுவாங்க கட்டுமான கோவில்கள் எல்லாமே. ஃபர்ஸ்ட் மகேந்திரவர்மன் குடைவரை கோவிலுக்கு ஆரம்பிச்சாலும் அதுக்கப்புறம் அவங்களே என்ன பண்றாங்க, கட்டுமான கோவிலுக்கு போய் ஆரம்பிச்சிடுறாங்க. அதுதான் இங்க சொல்றாங்க. அடுத்தது, குடைவரை கட்டிடக்கலைக்கு முன்னோடியாக திகழ்ந்தவர் யார்? ஆப்ஷன் ஏ மகேந்திரவர்மன் தான் திகழ்ந்திருக்காரு. அடுத்தது, சிற்பிகள் தங்கள் திறமைகளை அனைத்தையும் பயன்படுத்தி கல்லிலேயே கலைவண்ணம் காண அதிக வாய்ப்பினை கொடுத்தது எது? இந்த ஸ்கல்ப்சர்ஸ் சொல்லுவாங்க தெரியுமா, சிற்பங்கள்ன்றது அது எல்லாமே பயங்கரமா செஞ்சிருப்பாங்க. அதுல ஏதோ ஒரு பார்ட் வந்து உதவி இருக்கு. எந்த பார்ட்? எல்லாமே தெரியுற மாதிரி இருக்கா பாருங்க. பட் ஆனா கட்டுமான கோவில்கள்ல மட்டும்தான் என்ன பண்ணுவாங்க பாத்தீங்கன்னா, ஒரு தூண் இருந்துச்சுன்னா அந்த தூண்ல கிட்டத்தட்ட யானையினுடைய உருவமோ தெய்வங்களுடைய உருவமோ இயற்கையோட உருவங்களோ அழகா ஸ்கல்ப்சர்ஸை செதுக்கி எடுப்பாங்க. அதனாலதான் அவங்க என்ன பண்றாங்க, அதிக வாய்ப்பை கொடுத்ததுன்னு சொல்றாங்க. அது கட்டுமான கோவில்கள் தான் ஃபர்ஸ்ட். மீதி எல்லாமே கம்மியா கொடுத்திருப்பாங்க. அடுத்தது ஏழாவது கேள்வி, 7 கோவில்கள் எனவும் அழைக்கப்படும் கோவில் எது? 7 கோவில்கள் என அழைக்கப்படும் கோவில் எதுங்க?
ஆப்ஷன் ஏ கடற்கரை கோவில் தாங்க. அடுத்தது, ராஜசிம்மன் என அறியப்பட்ட பல்லவ மன்னன் யார்? குட், அவர்தான். ஆப்ஷன் இரண்டாம் நரசிம்மவர்மன். ஒன்பதாவது கேள்வி, மகாபலிபுரத்தில் உள்ள 7 கோவில்களின் சிறப்பம்சம் எது? இந்த 7 கோவில்ல ஒரு சிறப்பம்சம் இருக்கும்னா ஒன்னே ஒண்ணு, ஒரே கோவில் என்ன பண்ணிருப்பாங்க பார்த்தீங்கன்னா இரு கருவறைகளை வச்சிருப்பாங்க. அதுதான் மகாபலிபுரத்துல ரொம்ப ரொம்ப சிறப்பு அம்சம்ங்க. மற்ற எல்லா கோயிலும் பார்த்தா ஒரு கருவறை தான் இருக்கும். ஆனா இங்க மட்டும் தான் என்ன இருக்கும், இரு கருவறைகள் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. துவாரபாலகர்கள்லாம் இருப்பாங்க, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. அடுத்தது, மிக பெரும் கற்களால் பாறையின் மீது புடைப்புச் சிற்பமாக செதுக்கப்பட்டுள்ளது எது? ஆப்ஷன் ஏ அர்ஜுனனுடைய தபசு தான் வந்து பாத்தீங்கன்னா பாறையின் மீது செம்மையா செஞ்சிருப்பாங்க. ஸோ நீ மகாபலிபுரம் போனீங்கன்னா அந்த அர்ஜுனன் தபசு பார்க்காம வந்துடாதீங்க. நெக்ஸ்ட், தங்கள் குடைவரை கோவில்களின் கருவறையில் கடவுள்களின் சிலைகளை நிறுவியவர்கள் யார்? இதுதாங்க கொஸ்டின். இது வரைக்கும் குடைவரை கோவில் வச்சிருக்காங்க. பட் என்ன பண்ணாங்க, என்ன பண்ணிடுறாங்க பாத்தீங்கன்னா அந்த சிலைகளை வச்சிடுறாங்க கருவறையில. யார் அவங்க? Good good good. Option B பாண்டியர்கள் தான் வந்து வைப்பாங்க. சேர சோழ பாண்டியர்கள்லாம் ஃபர்ஸ்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா பாண்டியர்கள் தான் சொல்லுவாங்க. அடுத்தது, பின்வருவனவற்றுள் ஒரு பெரும் பாறையின் 4 புறங்களிலும் செதுக்கி அமைக்கப்பட்டுள்ள கோவில் எது? இது நான் பயங்கரமா சொல்லியிருக்கேன். இந்த இடத்துக்கு நீங்க லைஃப்ல ஒன் டைம் விசிட் பண்ணணும். ஏன்னா ஒரு பெரிய பாறை இருக்கும், அதுக்கு சென்டர்ல ஃபுல்லா செதுக்கி என்ன பண்ணிருப்பாங்க பாத்தீங்கன்னா அழகா ஒரு கோபுரங்கள் கட்டி அந்த கோபுரத்திலே கல்லுல என்ன பண்றாங்க, சிற்பங்கள் ஸ்கல்ப்சர்ஸை வச்சிருப்பாங்க. குட். ஆப்ஷன் சி வெட்டுவான் கோவில் தான் சொல்லுவாங்க. அடுத்தது, கம்பீரமாகவும் அகன்ற தோள்களோடும் அந்த சொல்றோம்னா ஓடிசலான உடல் வாகுவான அழகான ஆபரணங்களோடு உயரமான கிரீடங்களோடும் காட்சியளிக்கும் சிற்பங்கள். ஒண்ணும் இல்ல, ஸ்கல்ப்சர்ஸ்லாம் அழகா இருக்கிறது யாருடைய காலத்துன்னு கேட்டிருக்கேன். அது சிம்பிளா அப்படி சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. ஆப்ஷன் ஏ பாண்டியர் காலத்துல தான் வருங்க. அடுத்தது 14வது, மதுரை அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் அகழ்ந்தெடுக்கப்பட்ட முற்கால பாண்டியர் காலத்தை சேர்ந்த சிலைகள் தற்போது எங்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது?
ஆப்ஷன் ஏ திருமலை நாயக்கர் அருங்காட்சியகத்தில் தான் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. அடுத்தது, சுவர்களில் சாந்து பூசி ஈரம் காய்வதற்கு முன்னரே ஓவியங்களை தீட்டி சமயத்தவர்கள் யார்? ஆப்ஷன் பி சமண மதத்தை சார்ந்தவர்கள் தான் பண்ணுவாங்க. அடுத்தது, தாமரை தடாக ஓவியம் எங்கு அமைந்துள்ளது? ஒரு தாமரை மாதிரி இருக்கும் அந்த ஓவியம். சில இடத்துல பார்த்தீங்கன்னா குளத்துல தாமரை, யானை, மனிதன் இவங்கெல்லாம் குளிக்கிற மாதிரி இருப்பாங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்போம். ஆப்ஷன் ஏ சித்தன வாசலில் அமைந்துள்ளது. அடுத்தது 17வது, முற்கால சோழர்களின் கோவில் கட்டிடக்கலைக்கு எடுத்துக்காட்டு. இது 3 வந்து பிற்கால சோழர்கள் வரும், ஒன்னே ஒன்று மட்டும்தான் முற்கால சோழர்கள் வரும் பாருங்க. கரெக்டா இருக்கா பாருங்க. பிரகதீஸ்வரர் பிற்காலவா, தாராசுரம் பிற்காலவா, கங்கை கொண்ட சோழபுரம் பிற்காலவா? அப்ப ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு ஆன்சரா இருக்கும். தாதா இங்க கொடுத்துருக்கோம், இருங்க இது ரேஸ் பண்ணிடுறேன். ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா தாதா புரம் அப்படின்றது தான் ஆன்சர் உங்களுக்கு. சரிங்களா? ஏன்னா இது எல்லாமே பிற்கால சோழர்கள். எலிமினேஷன் பண்ணா இப்படி பண்ணிடலாமா? குட். அடுத்தது 18வது, கோவில்களில் அதிக எண்ணிக்கையிலான தெய்வ கோஷ்டங்கள், அதாவது மீன் மாடக்குழிகள் இருந்தால் அது யாருடைய பாணி ஆகும்? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், யூனிட் 8ல கண்டிப்பா கேட்பாங்க. ஆப்ஷன் டி செம்பியன் மகாதேவி பாணின்னு வாங்க. அடுத்தது 19வது, ராஜராஜன் காலத்தில் செல்வ பெருக்க சாதனைகளுக்கு பொருத்தமான நினைவு சின்னமாக விளங்குவது எது? ஆப்ஷன் ஏ தஞ்சாவூரில் உள்ள சிவன் கோயில் தான் விளங்குதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்தது, தட்சிண மேரு என்று அழைக்கப்படும் கோவில் எது? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். தஞ்சை பெரிய கோவில் தான் தட்சிண மேருன்னு சொல்லுவாங்க. அதுதான் நம்ம பழைய படம்லாம் போட்டு காமிச்சிருப்போம். அடுத்தது 21வது, தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோவிலின் வழித்தோன்றல் என கூறப்படுவது எது? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்படி ஆன்சர் பண்ண போகலாம். ஆன்சர் டி கங்கை கொண்ட சோழபுரம் தான் சொல்லுவாங்க. தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோவிலின் வழித்தோன்றல்னு சொல்லக்கூடியது. அடுத்தது 22வது, ஜராவதீஸ்வரர் கோவிலை கட்டியவர் யார்?
ஆப்ஷன் சி இரண்டாம் ராஜராஜ சோழன். அடுத்தது 23வது, கருவறையிலும் தூண்களிலும் புராண இதிகாச கதாபாத்திரங்கள் சிற்றுருவங்களாக செதுக்கப்பட்டுள்ள கோவில் எது? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்ன பண்றாங்கன்னா இதிகாசங்களே என்ன பண்றாங்க, கோவில்ல அந்த தூண்கள் செதுக்கி வச்சிருக்காங்க. ஒரு நல்ல கோவில் இது, நீங்க கண்டிப்பா போய் வரணுங்க. ஆப்ஷன் ஏ ஜராதீஸ்வரர் கோவில் தான் சொல்லுவாங்க. அடுத்தது 23வது 24வது, யாருடைய ஆட்சி காலத்தில் கோவில்களில் மண்டபங்கள் கட்டப்பட்டது? இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா மண்டபங்கள் இருக்கும், பட் ஆனா இவங்க பர்டிகுலரா அந்த மண்டபங்கள் கட்டியிருப்பாங்க. ஆப்ஷன் ஏ நாயக்கருடைய ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டது. அடுத்து 25வது, கோவில்களில் மண்டபங்கள் கட்டப்பட்டதற்கான காரணம் என்னங்க? ஈஸி, இதெல்லாம் எப்படி டக்குன்னு சொல்லிடணும். என்னது, பொதுமக்கள் கூடி என்ன பண்ணுவாங்க, உட்கார்றதுக்கோ வழிபட்டுட்டு போறவங்களுக்கு ஈஸியா இருக்குன்றாங்க. ஓகேங்களா? அடுத்தது 26வது, கோவில் மண்டபங்களுக்குள் மிகவும் புகழ்பெற்ற மண்டபம் எங்கு அமைந்துள்ளது? கோயில் மண்டபங்களுள் மிகவும் புகழ்பெற்ற மண்டபம். அப்படி விட்றா தம்பி மதுரைக்கு பிளைட்டை அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அப்போ ஆப்ஷன் ஏ தான். மதுரையில தான் வந்து பாத்தீங்கன்னா நீங்க போனீங்கன்னா மண்டபங்கள்ல பயங்கரமா இருக்குன்றதை சொல்றாங்க. அடுத்தது 27வது, பெரிய வடிவங்களிலான புடைப்பு சிற்பங்களை உடைய நம்பி கோவில், அழகிய நம்பி கோவில் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பிளேஸ் கேட்டிருக்கேன். ஆப்ஷன் ஏ திருநெல்வேலியில் அமைந்துள்ளது. அடுத்தது ஆதிநாதர் கோவில் எங்கு அமைந்துள்ளது? ஆப்ஷன் பி ஆழ்வார் திருநகரி. 29வது, நாயக்கர் கால பகுதியின் மற்றொரு சிறப்பம்சம் எது? மண்டபங்கள் தான் கட்டினாங்க பார்த்தீங்கன்னா இன்னொன்னு பண்ணிருக்காங்க. அவ்வளவுதாங்க, இசை தூண்கள் செஞ்சிருப்பாங்க. அடுத்தது 30வது, பொறுமையா ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம். நாயக்கர் கால கண்ணையும் கருத்தையும் கவரக்கூடிய மிக பெரும் கலைப்படைப்பு உலகிலேயே மிக நீளமான வில் பிரகாரங்கள் என்றும் சொல்லப்படுபவை எங்கு அமைந்துள்ளது? Good good, எல்லா கோயிலும் இருக்கிற மாதிரி தெரியுது சார். ஆப்ஷன் டி தான், ராமேஸ்வர கோயில்ல தான் அமைந்திருக்கு. இப்போ என்ன பண்றீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல 30க்கு உங்களுடைய மார்க் என்னன்றது ஸ்பீடா ஆட் பண்ணுங்க. நான் உங்க பேர்லாம் சொல்லிடலாம், சரிங்களா? ஓகேங்க, இதே மாதிரி டெஸ்ட் அட்டன் பண்ணிட்டே இருங்க. ஓகேங்களா? அப்பதான் உங்களால ஸ்கோர் எவ்வளவு ரேஞ்சுக்கு நீங்க படிச்சிருக்கீன்றது தெரிய ஆரம்பிச்சிடும். அடுத்த வீடியோ பதிவு சந்திக்கலாம். நன்றி.